வணக்கம். நாங்கள் V O வழக்கமான கூட்டத்தில் ரசீது உள்ளீட்டைச் செய்கிறோம். அதில் C L F இலிருந்து V O க்கு நாங்கள் பெற்ற ரசீதுகளை உள்ளிடுவோம். நாங்கள் கிளிக் செய்கிறோம். நாம் இலிருந்து கடன் பெறலாம், மேலும் பிற ரசீதுகளும் இருக்கலாம். எனவே முதலில் நாம் கடனுக்காக கிளிக் செய்வோம். இன்றைய கூட்டத்தில் நாம் பிளஸ் பொத்தானை கிளிக் செய்து பெற்ற கடனை உள்ளிடுவோம். நாங்கள் நிதி மூலத்தை தேர்ந்தெடுப்போம். நான் C I F கடன் எண் ஐந்தை தேர்ந்தெடுத்தேன். பணம் செலுத்தும் தேதி. நாங்கள் வழக்கமான கூட்டத்தில் நுழைவதால் சந்திப்பு தேதி எங்களுக்கு காட்டப்படுகிறது. கடன் தொகை எங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கிடைத்துள்ளது. கடன் அமலுக்கு வரும் தேதி. பெறும் முறை பணம் அல்லது வங்கி. நாங்கள் அதை வங்கியிலிருந்து மட்டுமே பெறுகிறோம். நாங்கள் வங்கியை தேர்ந்தெடுப்போம். C L F இலிருந்து நாங்கள் பெற்ற எண்ணை சரிபார்க்கவும். வட்டி விகிதம் ஆறு சதவீதம். நீங்கள் இங்கே எவ்வளவு வேண்டுமானாலும் உள்ளிடலாம். கடன் காலம் இருபது மாதங்கள். கடன் திருப்பிச் செலுத்தும் அதிர்வெண் மாதாந்திர. தவணை தொகை. தடைக்கால தொகை. நாம் எத்தனை மாதங்களுக்கு விலக்கு பெற்றுள்ளோம் என்பதை உள்ளிட வேண்டும். நாம் அதை பெறவில்லை என்றால் நாம் அதில் நுழையவில்லை. நாங்கள் உறுதி செய்வோம். நீங்களை பார்க்க விரும்பினால் ஆம் என்பதை கிளிக் செய்வதன் மூலம் அதை செய்யலாம். மேலும் நீங்கள் அதை மாற்ற விரும்பினால் ஆம் என்பதை கிளிக் செய்யலாம். நீங்கள் அட்டவணையை பதிவிறக்கம் செய்து பகிர்ந்து கொள்ளலாம். திரும்பி போகலாம். இந்த வழியில் பதிவு செய்யப்படும். அதன் பிறகு மற்ற ரசீதை கிளிக் செய்யவும். பிளஸ் பட்டனை கிளிக் செய்யவும். பெறும் முறை வங்கி எண்ணை சரி பார்க்கவும். பரிவர்த்தனை தேதி ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி. தொகை இரண்டாயிரம் ரூபாய். நாங்கள் ஒதுக்குவோம். ஒதுக்கீடு பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் வெளிப்புறத்தில் உள்ளவற்றை தேர்ந்தெடுத்துள்ளோம். எனவே இங்கேயும் அது வேறு மாதிரியே இருக்கும். நமக்கு என்ன கிடைத்தது? நாங்கள் C L F இலிருந்து மானிய நன்கொடையை பெற்றுள்ளோம் என்று கருதுகிறோம். வில் அத்தகைய ரசீது எதுவும் பதிவு செய்யப்படவில்லை என்றாலும் அது பதிவு செய்யப்பட்டிருந்தால் நீங்கள் அதை இந்த முறையில் உள்ளிட வேண்டும். இரண்டாயிரம். இந்த பிளஸ் பொத்தானை கிளிக் செய்யும் வரை உங்கள் உள்ளீடு சேர்க்கப்படாது. நீங்கள் பதிவை சமர்ப்பிப்பீர்கள். தரவு வெற்றிகரமாக சேமிக்கப்படும். உங்கள் சுருக்கம் இங்கே உருவாக்கப்படும். இந்த வழியில் நீங்கள் C L F முதல் V O வரை ரசீது உள்ளீட்டை செய்யலாம்.
நன்றி.